காலை வணக்கம்.
எப்படி?
ஹாய் மக்களே, பாருங்க,
காத்தி
ஹாய் மக்களே, பாருங்க, இப்போ எதுக்கு தூண்டில் சரி தூண்டில்
ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நம்ம இப்போ சீலா மீன் தொழிலுக்கு தான் வந்திருக்கோம் மக்களே. ஒய்த்து மட்டில் சீலா மீனுக்கு தேவையான இரையை பிடிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்தே சரியான காற்று மக்களே, மழையும் காற்றும் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தூட்டா பிடிச்சிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக கரையை போயிடுவோம், ஏன்னா காற்று அதிகமாக இருக்குது.
ஹாய் மக்களே, பாருங்க, நைட்டு 2 மணி வலை தள்ளோம். வலை தள்ளிட்டு தூட்டா பிடிச்சி இரை பிடிச்சிட்டு இப்போ கம்மிட்டு கயிறு விட்டுருக்கோம். கயிறு விட்டுட்டு இரை பத்தாது, அதனால் நம்ம அண்ணன் வந்து இரை உயர்த்திருக்காங்க பாருங்க. பாருங்க, அங்க காட்டு. அண்ணன் தூண்டி போட்டு உயர்த்திருக்காங்க, இரை பத்தலை. அந்த தூண்டில் வந்து ஒரு மீன் வந்துச்சு பாருங்க. இது நாங்கள் வந்து வாமுட்டான்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா வெலை மீன் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் பார்க்குறதுக்கு ஒரு சில இது வந்து வெலை மீன் மாதிரி தான் இருக்கும் பாருங்க.
தான் இருக்கும். ஆனால் இது வெலை மீன் கிடையாது. பாருங்க, வால் எல்லாமே அப்படியே இருக்கும். மீன் மாதிரியே இருக்கும். எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உயிரோட இருக்கு. இப்பதான் பிடிச்சிருக்கு. அதான் அந்த மேலே முள்ளெல்லாம் அப்படி தூக்கி நிற்கிறான். அதான் லைட் கலரில் பிங்க் கலரில் இருக்கு பாருங்க. லைட் பிங்க் கலரில் இருக்குது. கண்ணை பாருங்க, வாமுட்டான். இந்த கண்ணை வச்சு தான் அந்த பேர் வந்து போல அந்த மீனுக்கு. சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெலை மீன் மாதிரி தான் இருக்கும். பாரில் உள்ள மீன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாருங்க, இப்படி ஃப்ரெஷ்ஷான மீன் நீங்கள் சாப்பிட்ருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூக்கில் ஒரு வரி இருக்குது, இங்கே ஒரு புள்ளி இருக்குது, அழகாக இருக்குது. வாலில் ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. தண்ணிக்குள்ள வரும்போது சும்மா அழகாக இருக்கும் பார்க்குறது.
மக்களே, இப்போ நம்ம சின்ன மீன் பிடிச்சி பெரிய மீன் பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம சீலா மீன் தேவையான இரையை பிடிச்சிட்ருக்கோம் மக்களே. நைட்டு 2 மணிக்கு நாங்கள் கடலுக்கு வந்தோம். ஆனால் சரியான காற்று மழை, தூட்டா சரியாக எங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் இப்போ பகல் மட்டும் நம்ம தூட்டா பிடிச்சிட்ருக்கோம். ஆனால் தூட்டா வந்து சரியாக எங்களுக்கு கிடைக்கல மக்களே. வேறு வேறு மீனாக தான் பிடிச்சி வருது. ஆனால் தூட்டா ஒரே ஒரே காரை தான் வந்திருக்கு. தொடர்ச்சியாக நாங்கள் இரை பிடிச்சிட்ருக்கோம் மக்களே.
ஓடுதான்.
மக்களே, இப்போ நம்மளுக்கு சீலா மீன் பிடிக்கிறது தேவையான இரை கிடைக்கல. ஒரே ஒரே தூட்டா தான் கிடச்சிருக்கு இன்றைக்கி. வேறு வேறு மீனாக தான் நமக்கு கொழி வருது. கிளாத்தி, மூச்சான், வலுவன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மீனாக தான் கோழி வருது இன்றைக்கி.
தூக்கி அப்படியே. ஆமாம்.
இதில் வை. மக்களே, இன்னைக்கு வந்து பகல் தூட்டா பிடிச்சாதனால தான் நம்ம நைட்டு 2 மணிக்கு கடலுக்கு வந்தோம். ஆனால் நைட்டும் தூட்டா பிடிக்கல எங்களுக்கு. பகலில் அந்த அளவுக்கு காரை பிடிச்சாது. இன்னைக்கு வேறு வேறு மீனாக தான் கொழி வருது. இங்கே பாருங்கள், இந்த மீனோட பேர் வந்து மூச்சா. இந்த மீன் ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே. பட்டம் காட்டு பட்டம். களி களி களி.
தூண்டில் மாட்டணுன்னா கக்கிட்டான்.
மக்களே, இந்த மீனோட பேர் மூச்சா. நீங்கள் சாப்பிட்ருந்தேன்னா எப்படி இருந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனுக்கு இன்னொரு பேர் உண்டு மக்களே, புள்ளி கலவான்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பெருசாக வளர்ந்துச்சுன்னா இந்த மீனுக்கு பேர் வந்து பண்டாரின்னு சொல்லுவாங்க, அழுவைன்னு சொல்லுவாங்க மக்களே. இந்த மீனுக்கு வந்து பார்க்குறதுக்கு கருப்பாக இருந்தாலும் மக்களே நல்லா தான் இருக்கும். இந்த மீன் வந்து தங்கல் தொழில் வந்து அதிகமாக வரும். இந்த மீன் பண்டாரி, அழுவை அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. இந்த மீன் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறது தான். இப்போ சின்னதாக இருக்குது.
ஹாய் மகளே, இப்போ பாருங்க, இப்போ நம்ம தூண்டில் பிடிச்ச அந்த புள்ளி கலவா பாருங்க. இதுக்கு 3 வகையான பேர் இருக்குது. ஒன்று புள்ளி கலவா, இன்னொன்று மூச்சா. இது வந்து சின்னதாக இருந்தால் மூச்சா, பெருசாக இருந்தால் புள்ளி கலவா, அப்புறம் பண்டாரி, சரியா அப்படின்னு சொல்லி 4-5 பேர் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இது வந்து எக்ஸ்போர்ட்டு மீன். பாருங்க, வாயை பாருங்க, வாயில் உள்ள பலூன் மாதிரி ரெட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, தெரியுதா? அது வந்து அந்த ஏர் பேக் மாதிரி இருக்கும். இங்கே நாக்கை பாரு, நாக்கு தான் அப்படி ஏர் பேக் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன். இந்த மீனில் வந்து 10 கிலோ 15 கிலோ சைஸ் மீன் வந்து பிரியாணி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துண்டு அப்படி பஞ்சு போல வேறு லெவலாக இருக்கும் சாப்பிட்றா. பாருங்க, இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரை எல்லாரும் சாப்பிடலாம். குழம்பு வச்சாலும் அப்படி நெய்யாக இருக்கும் மீன். இந்த மீன் வந்து உங்கள் கடற்கரை ஏரியாவில் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். சின்ன மீன் விலையாக கம்மியாக தான் இருக்கும். பெரிய மீன் போனால் உங்களுக்கு 4 கிலோ 5 கிலோ சைஸ் போனால் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இந்த சைஸ், இந்த 1 கிலோ 3/4 கிலோ சைஸ் வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி, 100 ரூபா அவ்வளோதான் போகும். இந்த ஒரு முழு மீனே 100 ரூபா 150 ரூபா தான் போகும். கிடச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு மீனையும் காட்டுறேன், அந்த மீனும் சூப்பராக இருக்கும். இதை விட சூப்பராக இருக்கும்.
பாருங்க மக்களே, இதுவும் பாறையில் உள்ள மீன் தான். இந்த மீனை காட்டிலும் இந்த மீன் பயங்கர ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனில் வந்து இது ஃபஸ்ட் குவாலிட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டு, இது ரெண்டாவது குவாலிட்டி சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து ரெட் ஸ்னாப்னு சொல்லுவோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த மீன் கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் செதில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பொடி பொடி செல்லாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நல்லா எடுத்துடணும், சரியா? பாருங்க, ரொம்ப இதாக ரொம்ப கரடு முரடாக இருக்கும். இப்படி வச்சு பார்த்தா வலுவலுன்னு இருக்கும், இப்படி வச்சா அவ்வளோ சொர சொரன்னு இருக்கும். நல்லா செல்லு எடுத்துடணும், சரியா? பாருங்க, ரெண்டா வாங்கின பாருங்க.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் அடுத்தடுத்து ஒரு நல்ல தரமான வீடியோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் மக்களே. சரி மக்களே, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்க மக்களே. நம்ம வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.